அக்னி கரங்கள். இதன் மறைந்த ஆன்மீக சக்தியை நீங்கள் அறிந்துள்ளீர்களா? கைகளை சேர்த்து பத்து பதினைந்து வினாடிகள் உரைத்து அதன் சூட்டை முகம் அல்லது நெற்றி மீது வைப்பது ஒரு பழமையான சித்தர் முறையாகும். இது அக்னி கரங்கள் என அழைக்கப்படுகிறது. உடல் சக்தியை தூண்டி மனத்தை ஒளிச்சக்தியால் நிரப்பும் ரகசிய யோக முறை. கைகளை உரைக்கும்போது உடலின் பிராணசக்தி, அக்னி சக்தி இரண்டும் ஒன்றாக சேர்ந்து மிக உயர்ந்த அதிர்வை உருவாக்குகிறது. இந்த சூடு முகம், கண்கள், நெற்றி மீது சென்றவுடன் சோர்வு கரைந்து போகும், மனக்குழப்பம் குறையும், கண்களில் உள்ள நெகட்டிவ் எனர்ஜி மறைந்துவிடும், மூன்றாம் கண் பகுதியில் உள்ள மந்தம் உடனே நீங்கும். இதையெல்லாம் சிறிய சக்ரா செயல்பாடு என்று சித்தர்கள் அழைத்தார்கள். ஏன் முக்கியம் அல்லது புண்ணியம்? உடல் சக்தி உடனடியாக அதிகரிக்கும், மன அழுத்தம் மற்றும் நரம்பு சோர்வு குறையும், கண்களுக்கு அமைதி மற்றும் பிரகாசம் கிடைக்கும், மூன்றாம் கண் சக்தி இன்ட்யூஷன் மெதுவாக திறக்கும், தியானம் எளிதாகவும் ஆழமாகவும் செல்லும், கெட்ட எண்ணங்கள், கெட்ட அதிர்வுகள் உடனே அகலும். இது இருபது முப்பது வினாடிகளில் முடியும் அதிக பலன் தரும் ஆன்மீக முறை. நடைமுறை செய்முறை: இரு கைகளையும் ஒன்றுடன் ஒன்று வைத்து பத்து பதினைந்து வினாடிகள் வேகமாக உரைக்கவும். கரங்களின் சூட்டை முகத்தின் மீது, கண்களுக்கு அருகில் அல்லது நெற்றியில் வைத்து ஐந்து வினாடிகள் அமைதியாக விடவும். இதை மூன்று முறை செய்யவும். முடித்துவிட்டு மனதில் மெதுவாக சொல்லவும், எனது உடலும் மனமும் ஒளியாக மாறட்டும். இதை காலை, மாலை அல்லது சோர்வு இருக்கும் நேரத்தில் பயன்படுத்தலாம்.